இப்போ முதல் கூறு படிச்சிட்டோம். இறைவன் அறியப்படும் பொருளா அறியப்படாத பொருளா அப்படிங்கிற ஆராய்ச்சியில் நாம் பா பார்த்தோம். அறிவினால் அறியப்பட்ட பொருள் அசத்து. ஏன்? அது பிரகாசமாக நின்றே அப்பிரகாசமாக நிற்கும் என்பதனால. எனவே அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன? நீ நீரின் மேல் எழுத்து நிகழ்கனவு பேய்த்தேர் அப்படின்னு எடுத்துக்காட்டு சொல்லிட்டார். இனி இரண்டாம் கூறு. இப்போ இறைவன் யார் அப்படின்னு கேட்டால் சிவசத்து ஆம் என இரண்டு வகையும் இசைக்கும் மண்ணுலகேன்னு சொன்னார் பாருங்க, அதை எடுத்துக்கிட்டார். இனி இவ்விரண்டு தன்மையும் இன்றி, இரண்டாம் கூறு. இனி இவ்விரண்டு தன்மையும் இன்றி, எது? இந்த அசத்து சத்து என்று சொல்ற மாதிரி இந்த ரெண்டும் இல்லாமல் இவ்விரண்டு தன்மையும் இன்றி வாக்கு மனாதீத கோசரமாய் நின்ற அதுவே சத்தாயுள்ள சிவம் என்று உணரற்பாற்று. உண்மையிலேயே எப்படி சொல்லலான்னு கேட்டால், இதுபோல இறை இலக்கணத்தை எந்த சமயம் சொல்லியிருக்குன்னு தெரியல, எந்த நூல் சொல்லியிருக்குன்னு தெரியலிங்க. ஆனால் நம்ம நூலும் நம்ம சமயம் சொல்லுச்சு, சொன்னவர் ஆறுன்னு ஆருக்கு தெரியாமல் இருக்குது. என்ன பண்ணுறது? தமிழ்நாட்டில் மெய்கண்டார்னு சொன்னால் எத்தனை பேருக்கு தெரியும் நினைக்கிறீங்க? மிக குறைவானவருக்கு தான் மெய்கண்டாருங்கிற பேர் தெரியும். பல பேருக்கு மெய்கண்டார்ன்ற பேரே தெரியாது. மிகப்பெரிய ஒரு தத்துவ ஞானத்தை இந்த மண்ணுக்கு கொடுத்தவர் யாருக்குமே தெரியல. சிந்திச்சு பாருங்க. யார் யாருக்கோ ஏதேதோ வகையில் பிரம்மாண்டமான கோயில்கள் அல்லது பிரம்மாண்டமான கலை அரங்கங்கள் இப்படி என்னென்னமோ இந்த உலகத்தில் நடந்துட்டுருக்குது. இதெல்லாம் சொன்னவருக்கு இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறார். என்ன பண்ணுறது? சரி, சிவம் அப்படித்தான் கருதி இருக்கிறது, அவ்வளோதான். நம்ம ஒரு ஆறுதல் அடைவதற்கு அது ஒன்று இருக்குது நமக்கு. சரி, திருவருள் அப்படின்னு கும்பிட்டை போட்டுட்டு போக வேண்டியது இருக்கு. பாருங்கள், இந்த இந்த பத்திக்கு விளக்கத்தை பாருங்கள். உணரப்படும் பொருள் அசத்து, உணர்வுக்கு எட்டாத பொருள் இல்லாத ஒன்று. இவ்விரண்டு தன்மையும் இல்லாமல் பாச ஞானத்திற்கும் பசிஞானத்திற்கும் அப்பாற்பட்டதாய் பதிஞானத்திற்கு விளங்கி தோன்றுவதாய் உள்ள முதற்பொருளே சத்தாகி சிவம் என்று உணரும் தன்மையது. இது அந்த முதல் சொல்லில் வந்துச்சு, இவ்விரண்டு தன்மையும் இன்றி அதுக்கு சொல்லிட்டார். அதுக்கு அடுத்து சொல்ல பாருங்க, வாக்கு மனாதீத கோசரமாய், வாக்கு மனாதீத கோசரமாய் நின்ற அதுவே சத்தாயுள்ள சிவம் என்று உணரற்பாற்று. இதுக்கு விளக்கம் சொல்றார் பாருங்க. வாக்கு பாசஞானம், நீங்க சொன்னீங்கன்னா சொல்லுல கிடைக்க மாட்டான். சொல்லற்கு அரியானை, சொல்லில் சொல் இறந்து நின்ற தொன்மை.
எத்தனை இடம் வேணும்? திருவாசகத்திலே தேடினீங்கன்னா அவரை சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுன்னு எத்தனை இடம் வேணும்? எனவே அதுதான் வாக்கு பாச ஞானம். நிலம் முதலாக நாதா முடிவாயுள்ள தத்துவங்கள் வாயிலாக ஆன்மாவுக்கு உண்டாகும் அறிவு. நிலம் முதலாக நாதம் ஈராக உள்ள தத்துவங்கள் வாயிலாக ஆன்மாவுக்கு உண்டாகும் அறிவு, அது பாசஞானம்னு பேர். அடுத்தது மனம், பசுஞானம். மனத்தை கருவியாக கொண்டு ஆன்மாவுக்கு அறிவு நிகழ்வதால் மனம் பசுஞானம் எனப்பெற்றது. கோசரம் விளங்கித் தோன்றல். இந்த அந்த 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 வரியில் ரெண்டு சொல் ரொம்ப முக்கியம். எது? அந்த மேற்கோள் இருக்கு பாருங்க, அதை நான் மறுபடியும் படிக்கிறேன். இனி இவ்விரண்டு தன்மையும் இன்றி, அதாவது சத்து அசத்து இந்த ரெண்டு தன்மையும் இன்றி, வாக்கு மனாதீத கோஷம். அதீதம்னா கடந்து நிற்றல், கோசரம்னா விளங்கி தோன்றல். இப்போ இறைவன் விளங்கி தோன்றுபவனா இல்லை கிடைக்காதவனா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். அவன் விளங்கி தோன்றுதலும் விளங்கி தோன்றாதிருத்தலும் அப்படி ரெண்டு தன்மையில் எது அப்படின்னு கேட்டால் அருளுக்கு அகப்படுபவன் சொல்லணும் இல்லையா? அதுவே சத்தாயுள்ள சிவம் என்று உணரற்பாற்று. இப்போ அதான் சொல்ற கோசரம் விளங்கி தோன்றுதல். இப்போ இது புரிஞ்சிச்சான்னு பார்த்துக்கொள்ளுங்க. இறைவன் பாச ஞானத்துக்கு அகப்படாதவன். பாச ஞானம் ரெண்டு, எது? கருவி வழியாக பெறுகிற அறிவு, மனத்தின் வழியாக சிந்திக்கிற தெளிவு. இந்த ரெண்டும் அவனை காட்டாது. பிறகு எது காட்டும்? அவன் அருளால் தான் அவனை காண முடியும் அப்படிங்கிறத செய்தி. இனி ஏது சொல்றார்? பிரகாசத்திற்கு பிரகாசத்தினுக்கு பிரகாசிக்க வேண்டுவது இன்மையானும் அப்பிரகாசத்துக்கு பிரகாசம் இன்மையானும். என்னையா அது என்னமோ புதுசாக இருக்குதே. பிரகாசத்திற்கு பிரகாசிக்க வேண்டுவது இன்மையானும் அப்பிரகாசத்துக்கு பிரகாசம் இன்மையானும். ஒன்றும் புரியல சாமி, ஏதோ முன்ன சொன்னது கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி தெரிஞ்சது, இது அதுவும் புரிய மாட்டேங்குதே அப்படின்னு தோணும். விளக்கத்தை பாருங்க. வாக்கால் ஓதப் பெறுவதாயும் மனதால் உணரப் பெறுவதாயும் உள்ளதாயிருந்து இத்தன்மையது என்று அறியப்பெறும் பொருளுக்கு, வாக்கால் அறியப்பெறுவதாயும் மனதால் உணரப்பெறுவதாயும் உள்ளதாயிருந்து இத்தன்மையது என்று அறியப்பெறும் பொருளுக்கு பயிற்சிக்குரிய சாதனங்கள் தேவையில்லை. இறைவனை மலை மேலே மலை மாதிரினா மலையை போய் பார்த்தா தீர்ந்து போச்சு. இறைவன் கடல் போல கடலை போய் பார்த்தா தீர்ந்து போச்சு. ஏங்க அவ்வளோ கஷ்டம்? இறைவன் தேன் மாதிரி, என்ன பண்ணுங்க, கண்ணை மூடி உட்காந்துங்க, அப்படியே குண்டலினி சக்தியெல்லாம் கொண்டாந்து நிறுத்துங்க, அப்படியே யோகத்தில் வாங்க, தேன் மாதிரி இனிப்பாருங்க. அடையாயே அவ்வளோ கஷ்டப்படுற, போய காதிக்கு போ, ஒரு பாட்டில் தேனை வாங்கிட்டு வா, டெய்லியும் ஊற்றி ஊற்றி குடி. ஏன் அதான் நீ தேன் மாதிரின்னு சொல்லிட்டு இல்லை, அதான் தேன். இதுக்கு வேறு கண்ணை மூடி வேறு உட்கார சொல்கிறீங்க, அசைவம் சாப்பிடக்கூடாதுங்கிறீங்க, யோகா பண்ணணுங்கிறீங்க, அப்புறம் இப்படி இருக்கணுங்க அப்படி இருக்கணும். ஏன் ஏத்தனை கஷ்டம், கடையில் போய் தேனை வாங்கி சாப்பிட்டு போக வேண்டியதானே. அப்போ நீங்கள் உலகத்தில் காட்டப்படுகிற பொருள் ஏதாவது ஒன்றை காட்டி இது போலன்னு சொன்னால் அதுவே ஆயிரும் அல்லவா? அதனால தான் அவன் உவமிக்க இயலாதவன். ஒப்பிலி உவமிலி, திருவாசகம் படிச்சோமா? ஒப்பிலி உவமிலி, உவமம் உவமிக்க இயலாதவன். அது நீங்கள் எந்த ஒரு உதாரணத்தையும் கொண்டு அவன்கிட்ட காட்ட முடியாது. ஏன் அப்படி காட்டுனா அது மாதிரி நினச்சி நீங்கள் அதையே எடுத்துக்குவீங்க. அது மாதிரிலாம் இல்லை, அவன் மாதிரி எதுவுமே இல்லை. எனவே அவனை அறிவால் மட்டும்தான் அனுபவிக்கும். இந்த அறிவு தெளிவானா தான் அனுபவிக்க முடியும். அதனால தான் தேற்றனே தேற்ற தெளிவே, தேற்றன் தேற்ற தெளிவு என் சிந்தனையில் ஊற்றான உண்ணார் அமுது அப்படின்னு தான். பருகக்கூடிய அமுது, அறிவால பருகிற அமுது அது. அது கையில் பிடிச்சி பருகிற அமுதம் இல்லை. டம்மலையும் சொம்புலையும் குண்டாலையும் அண்டாலையும் வாங்கிட்டு வந்து நாமளும் வாங்கி வச்சு சாப்பிட்டுக்கலாமுங்க, அப்படி பருகிற அமுதம் இல்லையா, அறிவால் பெறுகிற அமுதம் அது. சும்மா நினச்சிட்டிங்களா என்ன? எனவே இல்லைன்னு நினைக்கிறவன் இல்லைன்னு போயிட்டே இருக்கலாம். இது உள்பொருள். ஆனால் இந்த உள்பொருளை காணணும்னா பயிற்சி வேண்டும், சாதனை சாதனம் இதெல்லாம் வேணும். சும்மா இல்லை. நான் இதே இடத்துல கீழே தண்ணி இருக்குது, என்ன பண்ணோம்? மண் வெட்டி கடப்பாரை எல்லாம் கொண்டாந்து போட்டு தோண்டி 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 கிணறு வெட்டிங்கன்னா தண்ணி வரும். அவ்வளோ சிரமம் வேணாம் சார், ஒரு ரிக்கை கூட்டிகிட்டு வாங்க, போரை போட்டால் தண்ணி எடுத்துக்கலாம். சாதனம் தானே அதுவும். மண்ணை துளையிடுவதற்கான கருவி வேணுமில்ல, அது செயல்படுவதற்குரிய அத்தனை கருவியும் கொண்டு வந்து அவன் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பத்தடிக்கு பத்தடிக்கு ஒரு ராடை மாற்றி மாற்றி இறக்கி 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 கீழே போய் ஆயிரம் அடிக்கு போய் தண்ணி கொண்டு வரான்ல. இருக்குது தண்ணி, ஆனால் மேலே வரணும்னா வெட்டணும், துளையிடணும், உள்ளே போகணுமில்ல. இதுக்கெல்லாம் என்ன வேணும்? அந்த வண்டி ஓட்டுற டிரைவர் வேணும், டீசல் வேணும், ரிக்கு வேணும், இதை போர் போகிறதுக்கு நமக்கு காசு வேணும். இத்தனையும் இருக்கணுமா இல்லையா? இருந்தால் தானே தண்ணி கீழே இருக்கிற தண்ணி மேலே கொண்டு வரலாம். எங்கள் கீழே இருக்கிறத மேலே கொண்டு வரக்கே இத்தனை வேணும்னா இங்கே இருக்கிறத நீங்கள் அனுபவிக்கணுமா? எத்தனை வேணும்? சும்மா வந்துடுமா என்ன? இங்கேயும் மண் வெட்டி கொண்டு வெட்டுற மாதிரி உள்ளுக்குள்ளே வெட்டிக்கிட்டே போனால் ஒரு நாளைக்கு ஊற்று வரும். ஆனால் இங்கே மண் வெட்டி கொண்டு வெட்டணுமில்ல.
சார் நமக்கு எது சார் சிரமம், போரை போட்டு எடுத்துக்கலாம் சார் அப்படின்னா, இங்கே எந்த கம்பெனி போர் நடத்துது? ஏதாவது கம்பெனி இருந்ததுன்னா போய் சார் நீங்கள் ஆயிரம் மடிக்குள்ளே போய் தண்ணி பார்க்குறீங்க, என் நெஞ்சுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிற அவனை காட்டணும், நீங்கள் போரை போடுங்கன்னு போட்டுடலாமா என்ன? போட முடியாது. அதுக்கு குருநாதன் வேண்டும், மந்திரம் வேண்டும், உபதேசம் வேண்டும், பூசை வேண்டும். சும்மா காண முடியாது. இங்கிருப்பவனை காண்பதற்கு அது பயிற்சி. எனவே நம்ம நூல் சும்மா அப்படியே பூச்சாண்டியெல்லாம் காட்டலைங்க, பொய்யெல்லாம் சொல்லலை, சத்தியத்தை சொல்லி சென்றிருக்கிறது. நீங்கள் அதை நெறியில் நின்றாதான் அது அனுபவம். இல்லைன்னா உங்களுக்கு இதே என்னமோ சொல்கிறாங்கங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது யார் அதை உணர்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த வாய்ப்பு. பாருங்கள், சொல்றார், வாக்கால் ஓதப் பெறுவதாயும் மனத்தால் உணரப் பெறுவதாயும் உள்ளதாய் இருந்து இத்தன்மையதென்று அறியப்பெறும் பொருளுக்கு பயிற்சிக்குரிய சாதனங்கள் தேவையில்லை. உங்களால் சொல்ல முடியும், உங்களால் பெற முடியுமானால் அதுக்கு சாதனை தேவையில்லை. ஆனால் அறியப்படாததாய் விளக்க முடியாததாய் உள்ள பொருளுக்கு சாதனங்களால் பயனில்லை. எளிதில் கிடைக்க பொருளுக்கு சாதனம் தேவையில்லை, கிடைக்காத பொருளுக்கு எந்த சாதனம் இருந்தும் பயனில்லை. அப்போ அதுதான் பிரகாசத்துக்கு பிரகாசிக்க வேண்டியதில்லை, அப்பிரகாசத்துக்கு பிரகாசம் இல்லை அப்படின்னு சொன்னது அதுதான். எனவே வாக்கு மனங்களுக்கு அப்பாற்பட்டதாய் பதிஞானத்தால் விளங்கி தோன்றுவதாய் சத்தாயுள்ள சிவம் என்பதாம். இதை தான் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. இந்த தொட எது வாக்கு மனாதீத கோசரம் இசிக்கோல்ட்டு மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோன். வாக்கு அப்படின்னா மாற்றம்னு பேர், மனம் மனம். அப்போ மனத்துக்கும் வாக்குக்கும் கழிய எட்டாதவன் அர்த்தம். அதுக்காக இல்லாதவனா இல்லை, நின்ற இருக்கிறவன் தான். சரி, க பார்க்க முடியலையே, ஆமாம் மறைஞ்சிருக்கிறாயா, மறையோன். மாற்றம் மனம் கழிய சொல்லுக்கும் நினைப்புக்கும் கடந்து. அப்போ சொல்லுக்கும் நினைப்புக்கும் கடந்துட்டார்னா இல்லையே, இருக்கிறார். நின்ற எங்கே சார் இருக்கிறாரு? மறையோன், மறைஞ்சிருக்கிறார். கண்ணாம்பூச்சி விளையாடுற மாதிரி கண்டுபிடி. எங்கே இருக்கிறாரு? உங்கள்கிட்ட தான் இருக்கிறாரு, கண்டுபிடிப்பா. அட கடவுளே, இங்கே தான் இருக்கிறாரா? எங்கேயாவது மலை மேலே இருந்தாருன்னா ஏறி போய் பார்த்து வந்துடலாம். சந்திரலோக உலகத்துலன்னா சந்திரனுக்கு லாக்கெட்டில் போய் பார்த்து வந்துடலாம். இங்கெல்லாம் உட்காந்துருக்கிறாரு, இங்கே போக முடியாமல தடுமாறுறோம். இதுதான் நம்மளுடைய நிலைமை, பார்த்துக்கொள்ளுங்க. எனவே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்று கொடுத்திருக்கிறார். கீழே விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பார்த்துக்கொள்ளுங்க. இனி இதற்கு அடுத்து இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு சொல்கிறார். இனி இந்த எடுத்துக்காட்டின் மூலமாக இறைவன் எத்தகையவன் என்பதை நமக்கு ஏறத்தாழ இந்த பகுதியை விளக்கம் காட்டுவதற்கு அஞ்சு வெண்பா சொல்லியிருக்கிறாரு, பாருங்க.